அஸ்ஸலாமு அலைக்கும். இது என்னுடைய சொந்த ஆய்வு மட்டும்தான். ஆகவே பிழைகள் ஏதும் இருந்தால் இறைவனுக்காக அதனை அழகிய முறையில் சுட்டிக்காட்டி உங்கள் சகோதரனுக்கு உதவி செய்யுங்கள். இது தாகூத் என்ற பதிவின் முதலாவது பாகத்தின் தொடர்ச்சியாகும். சென்ற பதிவில் தாகூத் என்ற வார்த்தைக்கான மொழியியல் அர்த்தங்களையும் அந்த தாகூத்துடன் Muslim கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் பற்றி ஆழமாக ஆய்வு செய்தோம். இந்த பதிவில் Islam த்தில் தாகூத் என்றால் யார் என்பதனை பார்க்கலாம். முபஸ்ஸிரீன்கள் தாகூத்துக்கு கூறும் விளக்கங்கள். முதலாவது, இப்னு அல்ஜப்சி ரஹ்மதுல்லா அவர்கள் தனது தல்பிஸ் இபிலிஸ் என்ற நூலில் மிகப்பெரிய தாகூத் என்பது தீமையை கட்டளையிடும் நப்ஸ் என்கிறார். இரண்டாவது, அல்பஹாவி ரஹ்மதுல்லா அவர்கள் தனது மஆலிம் அத்தன்சீல் என்ற திப்சீரில் அல்லாஹ்வின் கட்டளைகளை எதிர்க்கும் எந்த இச்சைகளும் தாகூத் என்கிறார். மூன்றாவது, அல்பைதாவி ரஹ்மதுல்லா தனது அன்வார் அத்தன்சீல் வ ஆசார் அத்தாவில் என்ற திப்சீரில் மனிதனுடைய காதுகளில் இரகசியமாக தீமையை ஏவும் ஷைத்தானை தாகூத் என்கிறார். நான்காவது, இப்னு தைமிய்யா ரஹ்மதுல்லா தனது மஜ்மூ அல்பதாவா என்ற திப்சீரில் அல்லாவுக்கு மாற்றமாக பாவத்தின் பக்கம் தூண்டும் தீய நண்பர்களை தாகூத் என்கிறார். ஐந்தாவது, அல்பகாவி ரஹ்மதுல்லா தனது மாலிம் அத்தன்சில் என்ற திப்சீரில் குறிசொல்பவர்களையும் சகுனம் பார்ப்பவர்களையும் தாகூத் என்கிறார். ஆறாவது, அத்தபரி ரஹ்மதுல்லா ஜாமியு அல்பயான் என்ற தனது திப்சீரில் சிலைகள், போலி நீதிபதிகள், ஜோசியர்கள், மேலும் ஷைத்தான் மற்றும் வழிகேட்டின் பக்கம் அழைக்கும் எந்த நபரையும் தாகூத் என்கிறார். ஏழாவது, அன்னஸ்பி ரஹ்மதுல்லா மதாரிக் அத்தன்சில் வ காய் கத்தவில் என்ற தனது திப்சீரில் வழிகேட்டின் பக்கம் அழைக்கும் ஒவ்வொரு தலைவனும் தாகூத் என்கிறார். எட்டாவது, அஷ்ரப்கானி ரஹ்மதுல்லா தனது பத்புல் கதீர் என்ற திப்சீரில் அல்லாவினால் மட்டுமே செய்ய முடியுமான மறைவான அவனது ஆற்றல்களை தன்னாலும் செய்ய முடியும் என்று கூறுவோரை தாகூத் என்கிறார். ஒன்பதாவது, அலாலூசி ரஹ்மதுல்லா ரோகுல் மானி என்ற தனது திப்சீரில் மறைவானவற்றை அறிவதாக நினைத்துக் கொண்டு நல்லடியார்களின் கப்றுகளை சியாரத்து செய்வோரை தாகூத்துக்கு வழிபடுவோர் என்கிறார். பத்தாவது, இப்னு கசீர் ரஹ்மதுல்லா தனது தப்சீருல் குரானில் அவ்லீம் என்ற திப்சீரில் அல்லாவுக்கு கீழ்ப்படிவதற்கு மாற்றமாக தனக்கு கீழ்ப்படிவதை எதிர்பார்க்கும் ஷைத்தான்கள், சிலைகள், தீய உலமாக்களை தாகூத் என்கிறார். 11வது, அர்ராசை ரஹ்மதுல்லா தனது சிர் அல்கபீர் என்ற திப்சீரில் அல்லாவின் சட்டத்திற்கு முரணான எந்த சட்டமும் பழங்குடி விதியும் அல்லது தலைவருக்கு கீழ்ப்படிவதும் தாகூத் என்கிறார். 12வது, அல்குர்துபை ரஹ்மதுல்லா தனது அல்ஜாமி உலக்காம் அல்குரான் என்ற திப்சீரில் அல்லாவின் சட்டத்தை மீறும் நீதிபதி, அல்லாவைத் தவிர வணங்கப்படும் எதுவும் தாகூத் என்கிறார்.
13வது, சையீத் குதுப் ரஹ்மதுல்லாஹ் பி சிலால் அல் குரான் என்ற தனது தப்சீரில் அல்லாவின் சட்டத்திலிருந்து மாறுபட்ட இறையாண்மையை கோரும் எந்த அதிகாரமும் எந்த அமைப்பும் மனிதரால் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் உட்பட அனைத்தையும் தாகூத் என்கிறார். மேலும் கூறுகையில், அல்லாவின் சட்டத்தை விட மனிதரால் செய்யப்பட்ட சட்டங்களை முன்னிறுத்துவது அல்லது பின்பற்றுவது அல்லாவுக்கு எதிரான கலகம் என அவர் வலியுறுத்துகிறார். 14வது, இப்னு கசீர் ரஹ்மதுல்லாஹ் தனது சிர் அல் குரான் அலழிம் என்ற தப்சீரில் இஸ்லாமிய சட்டத்துக்கு மாறாக தீர்ப்பு வழங்கும் நீதிமன்றங்கள், அதிகார மையங்கள், அமைப்புகள் அனைத்தையும் தாகூத் என்கிறார். எவரொருவர் இந்த அமைப்புகளிடம் நீதி கேட்க நாடுகிறாரோ அவர் தாகூத்தின் பக்கம் திரும்பியவராவார் என்கிறார். மேலும் கூறுகையில், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட தீர்க்கமான இஸ்லாமிய சட்டத்தை கைவிட்டு வேறு சட்டங்களிடம் தீர்ப்பு தேடுபவர் காஃபிர் ஆவார் என்கிறார். 15வது, அர்ராசி ரஹ்மதுல்லாஹ் தனது மபாத்தீஹ அல்கைப் என்ற தப்சீரில் அல்லாஹ் அருளிய சட்டத்தையும் மீறி அல்லது மாற்றி இறைவனுடைய ஆட்சிக்கு பதிலாக ஆட்சி செய்யவோ அல்லது வழிநடத்தவோ செய்யும் எந்த அதிகாரமும் எந்த அமைப்பும் எந்த சிந்தனை முறையும் தாகூத் ஆகும் என்கிறார். 16வது, சையீத் அபுல் ஆலா மவ்தூதை ரஹ்மதுல்லாஹ் தனது பீம் அல் குரான் என்ற தப்சீரில் அல்லாஹ்வின் சட்டத்தை ஏற்காத எந்த அரசும் எந்த நீதித்துறையும் தாகூத் என்கிறார். மேலும் கூறுகையில், அவற்றிடம் வழக்குகளைக் கொண்டு செல்வது நம்பிக்கைக்கு நேர் முரணானது என்கிறார். 17வது, சையத் குதுப் ரஹ்மதுல்லாஹ் தனது பி சிலால் அல் குரான் என்ற தப்சீரில் அல்லாஹ் அனுமதிக்காத ஒவ்வொரு சட்டமும் அல்லாஹ்வின் சட்டத்தில் ஆதாரமில்லாத ஒவ்வொரு தீர்ப்பும் தாகூத் ஆகும் என்கிறார். மேலும் கூறுகையில், இந்த தாகூத்துக்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து எந்த வழிகாட்டுதலும் இல்லை, ஆகவே தாகூத்தை பின்பற்றாதீர்கள் என்கிறார். 18வது, அமீன் அசன் இஸ்லாஹி ரஹ்மதுல்லாஹ் தனது ததப்பருள் குரான் என்ற தப்சீரில் அல்லாஹ் இறக்கி அருளாத ஒவ்வொரு சட்டமும் ஷரியத்தில் அடிப்படையில்லாத ஒவ்வொரு தீர்ப்பும் தாகூத் ஆகும் என்கிறார். மேலும் கூறுகையில், இந்த அமைப்புகளிடம் தீர்ப்புக்காகச் செல்லுதல் இறைவனின் வழிகாட்டுதலை நிராகரிப்பதற்குச் சமமானது என்கிறார். இது தௌஹீதுக்கு நேர் எதிரானதாகும் என்கிறார். மக்கள் தங்கள் வழக்குகளை அல்லாஹ்வின் சட்டமல்லாத நீதிமுறைகளுக்கு கொண்டு செல்வதும் அரசுகள் மக்கள் மீது அத்தகைய சட்டங்களால் ஆட்சி செய்வதும் இவ்விரண்டும் தாகூத்தை ஏற்றுக்கொள்வதாகும் என்கிறார். மட்டுமல்லாமல் இது எல்லா காலங்களுக்கும் பொருந்தும் என்கிறார். 19வது, சையீத் குதுப் ரஹ்மதுல்லாஹ் தனது பி சிலால் அல் குரான் என்ற தப்சீரில் அல்லாஹ்வின் சட்டத்தை புறக்கணித்து மேற்கொள்ளப்படும் நாடுகளுக்கு இடையேயான முக்கிய அரசியல் கூட்டணிகளை தாகூத் என்கிறார். 20வது, இமாம் அல் குர்துபை ரஹ்மதுல்லாஹ் தனது அல்ஜாமி லியக்காம் அல் குரான் என்ற தப்சீரில் வலிமை அல்லது கூட்டணிகள் மூலமாக அல்லாஹ்வின் ஆட்சிக்கு எதிராக செயல்படுபவர்கள் தாகூத்கள் என்கிறார்.
21வது அபுல் ஆலா மவ்தூதை ரஹ்மதுல்லாஹ் அவர்கள் தப்ஹீமுல் குரான் என்ற தனது தப்சீரில் அல்லாஹ்வின் சட்டத்திற்கு புறம்பாக உலகை ஆளும் சர்வதேச ஒன்றியங்களும் உடன்படிக்கைகளும் தாகூத்தின் அதிகாரத்தை நடைமுறைப்படுத்துவதாகும் என்கிறார். 22வது சையீத் குதுப் ரஹ்மதுல்லாஹ் அவர்கள் தனது பி சிலால் அல் குரான் என்ற தப்சீரில் மனிதரால் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் மற்றும் மனித சிந்தனைகளால் உண்டான சித்தாந்தங்கள் இவற்றினால் கட்டமைக்கப்பட்ட உலக அமைப்புகளை தாகூத் என்கிறார். மேலும் கூறுகையில், இவை அல்லாஹ்வின் இறையாண்மைக்கு எதிராக போட்டியிடும் ஒரு உலகளாவிய தாகூத் ஆகும் என்கிறார். 23வது அபுல் ஆலா மவ்தூதை ரஹ்மதுல்லாஹ் அவர்கள் தனது தப்ஹீமுல் குரான் என்ற தப்சீரில் ஷரியத்தை நிராகரித்து வாழ்க்கையிலிருந்து மார்க்கத்தை தள்ளிவைப்பதன் மூலம் அதிகாரத்தை கட்டியெழுப்பும் உலகளாவிய நாகரிகத்தை தாகூத்தின் மிகக் கடுமையான வடிவம் என்கிறார். 24வது சையீத் குதுப் ரஹ்மதுல்லாஹ் தனது பி சிலால் அல் குரான் என்ற தப்சீரில் தற்கால மக்களின் நம்பிக்கைகள், கருத்துகள், பழக்க வழக்கங்கள், கலைகள், சட்டங்கள் மற்றும் அமைப்புகள் அனைத்தும் நமது முழு சூழலும் ஜாஹிலியா ஆகும் என்கிறார். மேலும் கூறுகையில், அரசியல், பொருளாதாரம், ஆட்சி ஆகியவற்றுக்கான தூய குரானிய மூலத்திற்கு திரும்ப வேண்டும் என வலியுறுத்துகிறார். 25வது அபுல் ஆலா மவ்தூதை ரஹ்மதுல்லாஹ் அவர்கள் தனது தப்ஹீமுல் குரான் என்ற தப்சீரில் இலா, ரப்ப, இபாதா, தீன் போன்ற கருத்துக்களை புரிந்து கொள்ளாதவர்கள் குரானின் அடிப்படை செய்திகளை இழந்து விடுவார் என்கிறார்கள். மேலும் கூறுகையில், இவற்றை புரிந்து கொள்ளாத நபருடைய தீன் அல்லாவுக்காக தூய்மையாக இருக்க முடியாது என்கிறார்கள். மேலும் கூறுகையில், தாகூத்துக்கு கீழ்ப்படிதல் தவிர்க்கப்பட வேண்டியதாகும். மேலும் தீன் முழுமையாக அல்லாவுக்கே உரியதாக இருக்க வேண்டும் என்கிறார். 26வது சையீத் குதுப் ரஹ்மதுல்லாஹ் அவர்கள் தனது பி சிலால் அல் குரான் என்ற தப்சீரில் வஞ்சகம், வட்டி, சுரண்டல், கட்டுப்படுத்தல், மொனோபொலியின் ஆட்சி இவற்றின் மூலமே முதலாளித்துவம் என்று நாம் காணும் அளவுக்கு வீங்கியுள்ளது என்றும், மேலும் இந்த உலகளாவிய பொறிமுறைகளை மற்றும் அநீதியான கட்டமைப்புகளை Islam எதிர்க்கிறது எனக் கண்டிக்கிறார். 27வது அபுல் ஆலா மவ்தூதை ரஹ்மதுல்லாஹ் அவர்கள் தனது தப்ஹீமுல் குரான் என்ற தப்சீரில் Islam தன் கருத்தியலுக்கு எதிரான அனைத்து அரசுகளையும் அழிக்க விரும்புகிறது. மேலும் தனது திட்டத்தின் அடிப்படையில் ஒரு நீதமான அரசை நிறுவுகிறது. அதன் மூலம் முழு உலகும் முழு மனித குலமும் நன்மையைப் பெற வழிவகுக்கிறது என்கிறார்கள். ஆகவே முபஸ்ஸிரீன்களின் விளக்கத்தின் அடிப்படையில் தாகூத் என்பது தீமையை கட்டளையிடும் நப்ஸ், அல்லாஹ்வின் கட்டளைகளை எதிர்க்கும் இச்சைகள், மனிதனுடைய காதுகளில் இரகசியமாக தீமையை ஏவும் ஷைத்தான், பாவத்தின் பக்கம் தூண்டும் தீய நண்பர்கள், குறிசொல்பவர்கள் மற்றும் சகுனம் பார்ப்பவர்கள், சிலைகள், போலி நீதிபதிகள், ஜோசியர்கள் மற்றும் வழிகெடுப்பவர்கள், வழிகேட்டின் பக்கம் அழைக்கும் தலைவர்கள், மறைவான ஆற்றல்களை தன்னால் செய்ய முடியும் என்று கூறுபவர்கள்.
மறைவானவற்றை அறிவதாக நினைத்துக் கொண்டு கப்ர்களை சியாரத்து செய்பவர்கள், அல்லாவுக்கு கீழ்ப்படிவதற்கு மாறாக வழிகாட்டும் தலைவர்கள், வழிகாட்டிகள், தீய உலமாக்கள், அல்லாவின் சட்டத்திற்கு முரணான பழங்குடி விதிகள் மற்றும் குலதலைவருக்கு கீழ்ப்படிதல், அல்லாவின் சட்டத்தை மீறும் நீதிபதிகள், அல்லாவின் சட்டத்திலிருந்து மாறுபட்ட இறையாண்மையை கோரும் அதிகாரம் மற்றும் அமைப்புகள், இஸ்லாமிய சட்டத்துக்கு மாறாக தீர்ப்பு வழங்கும் நீதிமன்றங்கள் மற்றும் அமைப்புகள், அல்லாவின் சட்டத்தையும் மீறி அல்லது மாற்றி ஆட்சி செய்யும் அதிகாரங்கள் மற்றும் அமைப்புகள், அல்லாவின் சட்டத்தை ஏற்காத அரசுகள் மற்றும் நீதித்துறைகள், அல்லாஹ் அனுமதிக்காத சட்டங்கள் மற்றும் தீர்ப்புகள் வழங்குபவர்கள், அல்லாஹ் இறக்கி அருளாத சட்டங்கள் மற்றும் ஷரீஅத்தில் அடிப்படையில்லாத தீர்ப்புகள், அல்லாஹ்வின் சட்டத்தை புறக்கணித்து நாடுகளுக்கிடையேயான அரசியல் கூட்டணிகள், வலிமை அல்லது கூட்டணிகள் மூலம் அல்லாஹ்வின் ஆட்சிக்கு எதிராக செயல்படுவோர், இறை கட்டளைக்கு மாறாக உலகை ஆளும் சர்வதேச ஒன்றியங்கள் மற்றும் உடன்படிக்கைகள், மனிதனால் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் மற்றும் சிந்தனைகளால் கட்டமைக்கப்பட்ட அமைப்புகள், ஷரியத்தை நிராகரித்து அதிகாரத்தை கட்டியெழுப்பும் உலகளாவிய நாகரிகங்கள், இறை நாட்டத்துக்கு எதிரான நம்பிக்கைகள், கருத்துகள், பழக்கவழக்கங்கள், கலைகள், சட்டங்கள் மற்றும் அமைப்புகள், வஞ்சகம், வட்டி, சுரண்டல், கட்டுப்படுத்தல், மொனோபொலி போன்ற காரணிகளால் வீங்கிய முதலாளித்துவ பொறிமுறைகள், இஸ்லாமிய கருத்தியலுக்கு எதிரான அரசுகள், சட்டமன்றங்கள் ஆகிய இவைகள் அனைத்தும் தாகூத்துக்களாகும். இந்த அனைத்தையும் நிராகரிக்கும்படியே நபிமார்கள் தங்கள் உம்மத்துக்களுக்கு ஏவினார்கள். அல்குரான் கூறுகிறது, ஒவ்வொரு சமூகத்திலும் திட்டமாக நாம் ஒரு தூதரை அனுப்பியிருக்கிறோம். அத்தூதர் அச்சமூகத்தவரிடம், அல்லாஹ்வையே வணங்குங்கள், தாகூத்திலிருந்தும் நீங்கள் முற்றுமுழுதாக விலகிக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். ஆகவே அவர்களில் அல்லாஹ் நேர்வழியில் செலுத்தியவர்களும் இருக்கிறார்கள். இன்னும் எவர் மீது வழிகேடு விதியாகிவிட்டதோ அவரும் அவர்களில் இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் பூமியில் சுற்றித் திரிந்து அத்தூதர்களைப் பொய்யாக்கியவர்களின் முடிவு எப்படி இருந்தது என்பதை கவனித்துப் பாருங்கள். நீங்கள் தாகூத்தை நிராகரித்த பிறகுதான் அல்லாவின் மீது ஈமான் கொள்ளவே முடியும். அல்குரான் கூறுகிறது, எவர் தாகூத்தை நிராகரிக்கிறாரோ, அல்லாவின் மீது ஈமான் கொள்கிறாரோ, அவர் உறுதியான கைப்பிடியை பற்றிக் கொண்டுள்ளார். நீங்கள் இந்த அனைத்து தாகூத்துக்களை விட்டும் விலகிவிட்டீர்களா? உலகின் நிலைமைகளுக்கு பயப்படும் ஒருவர் இறைவனின் தண்டனைகளுக்கு எப்படி பயப்படாமல் இருக்க முடியும்?